வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ இந்த தொகுதியில் நம்ம யாரோட எந்த தொகுதியை பற்றி பார்க்க போகிறோம்னா cuddalore நாடாளுமன்ற தொகுதியை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ cuddalore நாடாளுமன்ற தொகுதியில் முதல்ல யாரெல்லாம் வேட்பாளர்னு பார்ப்போம். திமுக சார்பாக லாஸ்ட் டைம் ராஜேஷ் சார் நின்றார். அவர் நம்ம வாடிக்கையாளர். சில சர்ச்சைகளில் மாட்டி இப்போ அவருக்கு இதர வாய்ப்பு மறுக்கப்பட்டு வேற தொகுதியில் இருந்தக்கூடிய எம்பியா இருந்தவர் 2019-24 ஜெயிச்சவர் திரு சிட்டிங் எம்பி, பட் வேற தொகுதி, அவரை வந்து கடலூருக்கு மாற்றிருக்காங்க. காங்கிரஸ் சார்பாக விஷ்ணு பிரசாத் எம்கே. அதிமுக சார்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தேமுதிக கட்சிக்கு ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. சிவக்கொழுந்து எக்ஸ்எம்எல்ஏவா இருந்தவர். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக 9 ரூபாய் நோட்டு, சொல்ல மறந்த கதை போன்ற சில பல பெரியார் போன்ற நல்ல படங்களை எடுத்த திரு thankar bashan அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் நிற்கிறாரு. நாம் தமிழர் கட்சியில வந்து மணி வாசகன் அவர் நிற்கிறாங்க. இதுல சிட்டிங் எம்பியோட ஜாதகம் கிடைச்சது. சிவக்கொழுந்து ஜாதகம் ட்ரை பண்ண கிடைக்கல. ஸோ இதில் நான் யாரோட ஜாதகத்தை யாரெல்லாம் கன்சிடர் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் கன்சிடர் பண்ணிட்டேன் அப்படின்னா, நம்பர் 1 இவர் வந்து லாஸ்ட் டைம் ஆரணி தொகுதியில் AK மூர்த்தி அவர்களை எதிர்த்து வெற்றி பெற்றார். இதில் நான் யாரெல்லாம் கன்சிடர் பண்ணியிருக்கேன்னா விஷ்ணு பிரசாத், சிவக்கொழுந்து, thankar bashan இவங்க 3 பேர் ஜாதகத்தை ரிசர்ச் பண்ணதில் திரு விஷ்ணு பிரசாத் அவருடைய ஜாதகம் 8 ஜூலை 1972 சென்னையில் பிறந்திருக்காரு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா லக்கணத்தில் கடக லக்கணம். ஸோ இவருடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷபராசி கடக லக்கணம். ஸோ லக்கணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய ஜாதக ராசி கட்டத்தை பார்ப்போம். ராசி கட்டத்தில் இவருடைய ஜாதகப்படி லக்கணம் கடக லக்கணம், லக்கணத்தில் புதன் திக்பலம், லக்கணத்துல புதன் திக்பலம், லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல சூரியன் மறைகிறாரு. அதுவுமே இந்த லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் 2 கூடிய 12ஆம் இடத்துல மறைஞ்சாலும் அவர் வந்து குருவோட நட்சத்திரத்துல மறைஞ்சிருக்காரு. குரு பார்க்கிறாரு, பிளஸ் குரு சொந்த வீட்டில் இருக்காரு. ஸோ இது ஒரு அமைப்பு. லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதி நட்சத்திரத்தில் 12ஆம் இடத்தில் 2ஆம் அதிபதி இருப்பது சிறப்பு. லக்கணத்திற்கு சந்திரன் வந்து இந்த ஜாதகத்துல உச்சம், ரோஹிணி நட்சத்திரத்துல சந்திரன் உச்சம், சுக்கிரன் சொந்த வீடு. ஸோ சந்திரன் உச்சம், சுக்கிரன் ஆட்சி, குரு உச்சம், சாரி குரு ஆட்சி, செவ்வாய் நீசபங்கம். எப்படி நீசபங்கம் ஆகிறாருன்னா செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல உச்சமா இருக்காரு. ஸோ நீசபங்கம் பாருங்க. 40 எம்பி தொகுதியில 18 எம்பி தொகுதியில ஒரு கிரகமாக நீசபங்கம் ஆயிருக்கு. இது வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் 234க்கும் ஜாதகம் பார்க்க முடியாதுன்றதுனால நான் போடலை. 234 பேர்த்துல ஒரு 100 பேருக்கு மேல நீசபங்கம் ஆயிருக்கு. ஸோ நீசபங்கம் ஒரு ஜாதகத்துல இருந்தாலே அரசியலுக்கு ஜெயிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. இவர் இப்ப ஜெயிப்பாருன்னு சொல்ல, ஏற்கனவே ஜெயிச்சிருக்காரு 2019 ஆரணியில.
ஸோ லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல சந்திரன், சுக்கிரன், சனி. 2019 தசா பத்தி பாருங்க. இவர் 2019 ஜெயிச்சப்ப நான் பலம்னு சொல்லக்கூடிய கிரகம் தான் இவரோட ஜாதகத்துல 2019 தசா புத்தியா வந்திருக்கு. பாருங்க, 2019 சனி இவரோட ஜாதகத்துல அந்த சின்ன கட்டம் இவரோட ஜாதகத்துல சனி வந்து பாருங்க பலமான அமைப்புல தான் இருக்கு. ஸோ சனி வந்து பாருங்க எங்க அமர்ந்திருக்காரு அப்படின்னா சனி வந்து பாருங்க லக்னத்திற்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல இருக்கு. அவர் வீடு கொடுத்த சுக்கிரன் அங்கேயே ஆட்சி பெறாரு. ஸோ சனி வந்து பாத்தீங்கன்னா என்ன நட்சத்திரத்துல இருக்காருன்னா, சனி வந்து என்ன நட்சத்திரத்துல இருக்காருன்னு நம்ம பார்க்கும் பொழுது நட்சத்திரம் தெரியுற மாதிரி கொண்டு வா. ஸோ சனி பகவான் வந்து பாருங்க ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரத்துல இருக்காரு. அங்க சந்திரன் உச்சம். அதாவது சனி பகவான் ரோஹிணி நட்சத்திரத்தில் இருக்காரு. சனி பகவான் நின்ற நட்சத்திரநாதன் உச்சமா இருக்காரு. ஸோ 2019 எளிமையா ஜெயிச்சிட்டாரு. Right, okay. இப்ப 2024 பாருங்க சனி புத்தியே வருது, சனி திசை வருது, சனி புத்தியில சனி திசையில வருது. புத்தி வந்து பாத்தீங்கன்னா 2000 புதன் புத்தி நடக்குது. புதன் இங்க லக்னத்துல இருக்காரு. இந்த பாருங்க புதன் 2024 ஏப்ரல் டைம்ல புதன் நடக்குது. இப்ப பாருங்க, இங்க பாருங்க புதன் வந்து லக்கணத்துல திக்பலத்தோட இருக்கு. லக்கணத்துல திக்பலம். ரெண்டாவது புதன் வந்து சொந்த நட்சத்திரத்துல இருக்கு. அதாவது திக்பலம்ன்றதை தாண்டி சொந்த நட்சத்திரத்துல இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதகத்துல எலெக்ஷன் டைம்ல 2024 எலெக்ஷன் டைம்ல இவருக்கு சனி தசையில புதன் புத்தி இருக்கு. சனி உச்சமடைந்த சந்திரன் நட்சத்திரத்துல இருக்கு. புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்கணத்தில் திக்பலம் பிளஸ் சொந்த நட்சத்திரத்துல இருக்கு. ரிசல்ட்டே தேவையில்லை, அப்படியே வந்துடலாம். ஸோ இருந்தாலும் ஆப்போனட்ல சிவக்கொழுந்து அவர்கள் ஏற்கனவே எம்எல்ஏவா இருந்தவர். லாஸ்பேட்டையில பாண்டிச்சேரியில லாஸ்பேட்ல இருந்தாரு. 2019 இருந்து 2021 வரைக்கும் பாண்டிச்சேரி சட்டப்பேரவையினுடைய சபாநாயகராக இருந்தவர். அவருடைய ஜாதகத்துல தசாபுத்திகள், அதாவது ஜாதகத்துல 2 கிரகம் பலமா இருக்கு. ஆனால் 2000 தேர்தல் நேரத்துல இவரோட கம்பேர் பண்ணும்போது இவருக்கு கம்மியா இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த தொகுதியில cuddalore தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு திரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ்க்கு விஷ்ணு பிரசாத் அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக வெற்றி பெறுகிறார் என்பதே கணிப்பு. நிறைய பேர் நீங்க நினைக்கலாம், என்னடா ஒரே கட்சியுமே நிறைய தொகுதி கொடுக்குறான்னு. இன்னும் அப்படி கிடையாது. ஜாதகத்துல எல்லாருக்குமே அப்படி இருக்குது. நான் என்ன பண்ண முடியும், ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். நான் வந்து ஒரு சைடா போல, ரிசல்ட்டே ஒரு சைடா தான் வருது, அதைத்தான் நான் சொன்னு தெரியும். ஸோ நண்பர்களே, இந்த கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில திரு விஷ்ணு பிரசாத் அவர்கள் வெற்றி பெறுகிறார். அப்படி உண்மையிலேயே அவர் வெற்றி பெறாரான்னு பார்த்தா இன்னும் கரெக்டா 26 மணி நேரத்துல தெரிஞ்சிடும். அப்படி அவர் வெற்றி பெறும் பட்சத்தில் அவருக்கான வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவிப்பதில் பற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறது ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையம். அவருக்கு வாழ்த்துக்கள்ங்க. ஸோ இந்த தொகுதி ஓகே. ஸோ இது இந்த வீடியோவை முதல் முறையாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல் இந்த வீடியோ கடலூரில் இருக்க உங்க நண்பருக்கு லிங்கை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்க.
நீங்கள் ஏதாவது கட்சியில் மெம்பராக இருந்து அரசியலில் ஏதாவது ஒரு கவுன்சிலர், வார்டு மெம்பர் இந்த மாதிரி ஒரு பெரிய பொறுப்பு வரணும்னு ஆசையோடு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆகஸ்ட் மாதத்தில் 200, அதாவது ஒரு கவுன்சிலர் ஆகக்கூடிய ஜாதக அமைப்பு எது, ஒரு வார்டு மெம்பர் ஆகக்கூடிய ஜாதக அமைப்பு எது, ஒன்றிய குழு கவுன்சிலர், ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர், இந்த மாதிரி ஒரு சேர்மன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் என்ன, நகரசபை சேர்மன் வாய்ப்பு என்ன அப்படின்ற ஜாதக கட்டத்தெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணோம். அது உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை வச்சு பார்த்தாலே, ஒரு ஜெராக்ஸ் போட்டு வச்சு பார்த்தாலே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஜய் அவர்களுடைய அரசியல் என்று எப்படி இருக்கும்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஆகஸ்ட் மாதம் வீடியோ போடுறேன், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, உங்களுக்கு வீடியோ வரும். நன்றி, வணக்கம். அடுத்து.